வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? நிறைய பேர் வந்து பழங்கள் டெய்லி வந்து எடுத்துக்கிறத வந்து வழக்கமாக வச்சுருப்போம். ஸோ ஒரு ஆப்பிள் ப்ளஸ் வந்து ஒரு எக்கு, அதை நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டால் டாக்டர்கிட்ட போக வேண்டாம்ங்கிற அவசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் அது ஒரு பழம், நல்ல டைப்ஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து நிறைய இருக்குதுங்கிறது தெரியும். ஏடன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிற இடத்துல ஆதாம் ஏவாள் அந்த ஃபேமிலி இருந்தாங்க. கடவுள் வந்து ஒரே ஒரு ஃப்ரூட்டை மட்டும் தொடக்கூடாதுன்னு இருப்பார். அந்த ஃப்ரூட்டை அவங்க தொட்டுருவாங்க, தொட்டு எடுத்து சாப்பிட்ருவாங்க. பெண்ணு தான் வந்து முதல்ல சாப்பிட்டுட்டு எடுத்து கொண்டுட்டு வந்து தன்னுடைய ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துருவாங்க. அது என்ன ஃப்ரூட்டுங்கிறது தெரியல, எனக்கு தெரியல, ஒரு நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு முறை பாவம் செஞ்சதையே மன்னிக்காத கடவுள் எப்படி எல்லாருடைய பாவத்தையும் அப்பப்போ மன்னிச்சுக்கிட்டே இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, அது கடவுளோட சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு ஃப்ரூட்லையும் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்கு. இப்போ நம்ம தங்கம் ஏதாவது ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நம்ம ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு நம்ம ஒரு கணக்கு பார்க்குறோம், ஒரு கால்குலேஷன் கொண்டு வரோம். அடே அப்பா இவ்வளவு ரூபாயா அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னோம். இப்போ தங்கம் வாங்க போகிறோம்னு சொன்னோம், செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன் அப்படின்னு சொன்னால் அவங்க சட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது என்ன வாழைப்பழ வியாபாரம் நினச்சிங்களா அப்படிம்பாங்க. அது என்ன வாழைப்பழத்துக்கு மட்டும் அவ்வளவு ஒரு சீப்பான ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கப்படுதுங்கிறது தெரியல. ஏன்னா அது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ரொம்ப சீப்பாக கிடைக்குதா, அதனாலயா? அப்போவுமே இன்னைக்கு அதுக்கும் ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஏறிட்டே இருக்குது. ஸோ ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தை தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு இடத்துல படித்த விஷயந்தான், கொய்யாப்பழம் ப்ளஸ் வந்து வாழைப்பழம், இது ரெண்டும் எல்லா விட்டமின்ஸும் இருக்கக்கூடிய பழம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். பேஷண்ட் வந்து எல்லாருமே ஏற்றுக்கிடக்கூடிய பழம் வந்து வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது என்ன வாழைப்பழ வியாபாரமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் சவுத் அமெரிக்காவில் இருந்த நாடுகள் பெரும்பாலும் இந்த Peru, Ecuador, Colombia, Brazil, Argentina, உருகுவே, இது மாதிரி நாடுகள் எல்லாமே வந்து வாழைப்பழத்தை வந்து பயிர் பண்ணாங்க. அந்த நாட்டுக்கு வெளியில இருந்து வந்திருப்பாங்கல்ல, வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாங்கல்ல, அவங்க தங்களுடைய வியாபாரத்தை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ட்ரை பண்றாங்க. அதை இந்த நாட்டில் இருந்த மக்கள் யாருமே வாங்கலை. ஏன்னா வாங்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கையில பணமும் இல்லை. அப்போ வெளியில இருந்து வந்தவங்க சொல்றாங்க, நீங்கள்லாம் அந்த வாழைப்பழத்தை மட்டுமே சாப்பிட்டு சாப்பிட்டு உயிர் வாழுங்க, வெறும் வாழைப்பழத்தை மட்டுமே அனுபவிங்க, சை இது வாழைப்பழ குடியரசு அப்படின்னு சொன்னாங்க. banana ரிப்பப்ளிகன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாடுகள் எல்லாத்தையும் பார்த்து வெளியில இருந்து வந்தவங்க banana ரிப்பப்ளிகன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களையே வெளியில இருந்து வந்தவங்களையே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படி பேசிக்கிட்டாங்கன்னா, நேற்று எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் அர்ஜென்டினா போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஓஹோ அந்த banana ரிப்பப்ளிகன்ஸ்க்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்தது. ஸோ அப்போ இந்த வாழைப்பழம் அப்படின்றது ஒரு காலத்துல அந்த நாடுகளில் பயிரிடப்பட்டிருந்தது. அந்த பயிரிடப்பட்ட பொருட்களை வைத்தே அந்த நாடுகள் ஒரு மலிவான நிலையில் வைத்து மதிக்கப்பட்டிருந்தது. அந்த பொருள் இன்றும் ஒரு அங்கீகாரத்தை அடைந்திருக்கிறது என்றால் இல்லை. ஏனென்றால் அது எல்லோரும் வாங்கக்கூடிய ஒன்றாக இருப்பதால் அந்த வாழைப்பழம் இன்றைக்கும் ஏதோ ஒரு உதாரணத்திற்கு அது பயன்படத்தான் செய்கிறது. வியாபாரத்தில் மட்டுமல்ல, படிக்கிற மாணவனே கூட ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம். சப்போஸ் வாழைப்பழ வண்டி வித்தா வச்சாவது நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வாழைப்பழம் நிச்சயமா எல்லா பேஷண்ட்டுக்கும் ஏற்றது, எல்லா நியூட்ரிஷன்ஸும் அதில் இருக்குது. அதனால் இனிமே யாராவது நம்மளை பார்த்து இது என்ன வாழைப்பழ வியாபாரமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அது இதுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய சம்பவம் மறைஞ்சிருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம பசங்களுக்கும் வாழைப்பழம்னா நீங்கள் சாதாரணமாக நினச்சிட வேணாப்பா, அதுக்கு பின்னால் இவ்வளவு விஷயம் இருக்குதுன்ற விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். Thank you friends.